கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. மிக நெருங்கிய உறவு முறை. உன்னதமானவரின் மறைவிடத்தில் வசிக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். சங்கீதம் 91:1. தங்குவான் என்ற பதத்திற்கு எபிரேய மொழியில் யாஷா என்ற பதம் உபயோகிக்கப்பட்டுள்ளது. இதன் பொருள் விவாகம் செய்தல் ஆகும். இது கிறிஸ்துவுக்கும் மணவாட்டிக்கும் இடையே உள்ள உறவு முறையை காண்பிக்கிறது. கர்த்தர் நான் உங்களை விவாகம் செய்திருக்கிறேன் என்று கூறுகிறார். எரேமியா 3:14. எல்லா உறவுகளிலும் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே உள்ள உறவே மிக நெருக்கமானது. இதற்கு அடுத்த நெருங்கிய உறவு தாய்க்கும் சேய்க்கும் இடையே உள்ள உறவாகும். இந்த இரண்டு உறவு முறையுமே 91ஆம் சங்கீதத்தின் முதலாம் வசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளன. சர்வ வல்லவர் என்பதற்கு எபிரேய மொழியில் எல்ஷதாய் என்னும் பதம் உபயோகிக்கப்பட்டுள்ளது. இதன் பொருள் தாயை போன்ற தேவன் என்பதாகும். கர்த்தர் நம்மோடு மிக நெருங்கியதொரு உறவு முறையை வைத்து கொள்ள விரும்புகிறார். சங்கீதம் 91 கூறப்பட்டுள்ள அத்தனை வாக்குத்தத்தங்களும் தேவனோடு நெருங்கிய உறவு கொண்டிருப்பவர்களுக்கே உரியவையாகும். தேவனுடைய இருதயத்தில் வாழ்பவர்கள் தேவனோடு மிக நெருங்கிய உறவு கொண்டிருப்பார்கள். பூமியில் வசிக்கும் போதே நாம் கர்த்தரோடு இவ்வித உறவை கொண்டிருக்க வேண்டும். அன்பான தேவ பிள்ளையே, நாம் தேவனுடைய இருதயத்தில் வசிக்கும் போது நமது இருதயம் தேவனின் இருதயம் போலவே மாறிவிடும். இதன் பொருள் என்ன? நமது இருதயம் சமாதானம், சந்தோஷம், அன்பு, கிருபை, தூய்மை, தாழ்மை, மன்னித்தல் போன்றவற்றால் நிரம்பியிருக்கும். நீங்கள் தேவனின் இருதயத்தில் இருந்தால் தேவனின் இருதய துடிப்பே உங்களுடைய இருதய துடிப்பாயிருக்கும். தேவன் உங்கள் மனதில் எதை வைக்கிறாரோ அதையே நீங்கள் சிந்திக்க விரும்புவீர்கள். தேவன் உங்கள் இருதயத்தில் எதை வைக்கிறாரோ அதையே நீங்கள் விரும்புவீர்கள். ஆமீன்.